அருள்மிகு மகான் சித்தர் ஓம் ஸ்ரீ சக்திவேல் மகான் ஜீவசமாதி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா அழைப்பிதழ். காலை எட்டு மணிக்கு புற்றுக்கோயிலிருந்து பால்குடம் புறப்படும். கோபூஜையுடன் மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆரத்தி மற்றும் அன்னதானம் நடைபெறும். Karanodai சோத்து பெரும்பேடு செல்லும் முகப்பிலிருந்து இலவச வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேட்டு சுரப்பேடு, அல்லிமேடு, குதிரைப்பண்ணை அருகில், Karanodai, Chennai அறுபத்தி ஏழு. வருக வருக, ஐயாவின் அருள் பெறுக. சென்னை பெரம்பூர் பிதாஜி மற்றும் சக்திவேலையா ஆகிய இருவரும் சென்னை பெரம்பூர் பிரியாணி கடை ரவி என்பவருடைய இல்லத்தில் ஒன்றாக தங்கியிருந்தார்கள், அருள் செய்தார்கள். பெரம்பூர் பிதாஜி இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. சக்திவேலையா வந்து சென்னை சோழவரம், செங்குன்றம் சோழவரம் Karanodai பகுதியில் குதிரைப்பண்ணை என்ற இடத்துல கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி அருகில் ஜீவசமாதி செய் ஆகியிருக்கிறார். இவருக்கு எதிர்க்க ராமகிருஷ்ண ஐயாண்டவருடைய ஜீவசமாதியும் இருக்குது. ஒரே இடத்துல மூன்று பேருடைய ஜீவசமாதியை தரிசனம் செய்யலாம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்களால் உண்டாகிறது.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்லன் தமிழான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்யும் வடபழனி பரஞ்சோதி, வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை, சக்திவேலையா குரு பூஜை. இன்னைக்கு வந்து சித்திரை ஒன்று முதல் தேதி, தமிழ் புத்தாண்டு, மக்கள் தரிசனம். அருள்மிகு ஓம் ஸ்ரீ மகான் சக்திவேலையா ஜீவசமாதி நான்காம் ஆண்டு குரு பூஜை. Karanodai முகப்பிலிருந்து இலவச வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. பதின் சித்திரை பூசம் பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு கோபூஜை, ஒன்பது மணிக்கு புத்துக்கோயிலிருந்து பால் குடம், பன்னெண்டு மணிக்கு மகா ஆரத்தி அன்னதானம்.
சித்திரை பூசம் ஆங்கில தேதி பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி முதல் சித்தர் குரு பூஜை நிகழ்ச்சிகள் துவங்கி பன்னிரெண்டு மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படும். எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து நான்கு ஒன்று எட்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். Karanodai முகப்பிலிருந்து இலவச வாகன வசதி ஐயாவின் ஜீவசமாதி அருகில் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அருள்மிகு கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி குதிரைப்பண்ணை என்று கேட்டால் எல்லோரும் சொல்வார்கள். அதற்கு பக்கத்தில் அருள்மிகு சக்திவேல் ஐயா ஜீவசமாதி, எதிர்பக்கம் அருள்மிகு ராமகிருஷ்ண ஐயா ஜீவசமாதி எல்லாம் இருக்குது. சோழவரம் மயானத்துக்குள்ளே கிருஷ்ணபிரபு ஐயா, காவாங்கரை கண்ணப்பசாமி, மண்ணுண்ட மகன் மல்லைசாமி ஆகிய சித்தர்கள் அருகில் உள்ளார்கள். சென்னை செங்குன்றம் Karanodai மார்க்கெட் வழியாக குதிரைப்பண்ணை அருகில் அருள்மிகு சித்தர் கல்லுக்கட்டி சாமி ஜீவசமாதி பக்கத்தில் மகான் சக்திவேலையா ஜீவசமாதி அமைந்துள்ளது. அவருடைய நான்காம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதல். அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four.
உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.